என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். பஞ்சமி திதி என்று நம்மளுடைய இல்லங்களில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகளையும் தீராத துன்பங்களையும் தீராத கஷ்டங்களையும் நம் வீட்டை விட்டு வெளியேற்றக்கூடிய ஒரு நாள். இந்த நாளில் நீங்கள் உங்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சியையும் வீட்டில் செல்வத்தையும் பெறக்கூடிய ஒரு நாள். இது மட்டும் அல்லங்க, உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய நோய்களையும் பிணிகளையும் போக்கி உங்களுடைய உடலில் ஆரோக்கியத்தையும் முகப்பொலிவையும் மனசு தூய்மையான ஒரு விஷயத்தையும் நிச்சயமாக இந்த பஞ்சமி திதி என்று உங்களால் வச்சுக்க முடியும். மனசு சுத்தமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த மனசில் உடல் ஆரோக்கியம் விரைவில் பெறும். உடல் ஆரோக்கியம் இருந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டில் மகிழ்ச்சி பெருகும். மகிழ்ச்சி வந்துச்சு அப்படின்னா வீட்டில் அமைதி பெறும். அமைதி பெறும் பொழுது கண்டிப்பாக அந்த வீட்டில் லக்ஷ்மி கடாட்சகம், இந்த வீட்டில் ஒரே சிரிப்பு சத்தமாக இருக்கே, நம்ம வரலாம் அப்படிங்கிறது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள். அதாவது குபேரன் உள்ளே வருவார் வீட்டுக்குள்ளே. ஏன்னா எந்த வீட்டில் சிரிப்பு சத்தம் இருக்கோ அந்த வீட்டில் குபேரனுடைய அனுகிரகம் மானம் முழுவதும் அங்கே இருக்கும். இப்போது பெருமாள் வந்து நம்ம லக்ஷ்மி தேவி காலில் தான் உட்காந்துருவோம். பெருமாளுடைய காலில் தான் லக்ஷ்மி தேவி இருப்பார். இது எதை குறிக்குது? இப்போ உள்ள பெண்களாக போய் கணவனுடைய காலை அமுத்துனாலையும் பிரச்சனை வரும். இல்லை இத்தனை நாளாக நம்ம காலை அமுத்தலை, இன்னைக்கு என்னடா புதுசாக வந்து அமுத்துறான்னு கணவனுக்கும் ஒரு கோபம் வரும். அப்போது கணவன் மனைவி இடத்துல ஒரு அந்நியோன்னியம் கண்டிப்பாக வேணும். படுக்கை அறையில் இருக்கும் பொழுது அந்த படுக்கை அறையில் தாம்பத்தியம் மட்டும் பெரிதான ஒரு விஷயம் அல்ல. அந்த படுக்கை அறை கணவன் மனைவிக்கு ஒருவருக்கொருவர் மனதை பரிமாற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாகவும், தன்னுள் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டத்தை இருவரும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு இடமாகவும் நீங்கள் வச்சுக்கணும். அந்த இடத்தை இந்த எப்படி பெருமாள் லக்ஷ்மி தேவியோட ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலையில் ஆனந்தமாக படுத்திருக்காரோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்திக்கிறது நல்லது இந்த நாகப்பஞ்சமி தினம் அன்று. அன்றைய தினத்தில் ஏன் நம்மளுடைய உடல் இருக்கக்கூடிய பிணிகளை போக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு கோயில்லையும் வந்து பார்த்திங்கன்னா பழங்கால சிற்பங்களில் அம்பாளுடைய கோயிலில் நாகம் வந்து தலைக்கு மேலே இருக்கும். அந்த பஞ்சம், அதாவது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய கதிர்வீச்சுக்கள், நம்முடைய தலைக்கு பின்புறத்தில் இருக்கக்கூடிய கதிர்வீச்சுக்கள் நம்ம உடலை பேணி காப்பது மட்டுமல்ல, நம்ம உடலுக்கு தேவையான அன்றைய தினத்தில் இந்த பிரபஞ்ச சக்தியை ஈர்க்கக்கூடிய கதிர்வீச்சுக்கள் இருக்கும்.
பிரபஞ்சத்தினுடைய கதிர்வீச்சும் நம்ம தலைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கதிர்வீச்சும் ஒன்றுக்கொன்று இணைவு பெறக்கூடிய நாள் இந்த பஞ்சமி திதி. அப்போது உடலில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்மளுடைய இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கும் அன்னத்தனைக்கு. பஞ்சமி திதி என்று நீங்கள் பாசிட்டிவ் எனர்ஜியோட மட்டும்தான் எதையுமே யோசிக்கணும், சிந்திக்கணும். நீங்கள் அன்னைக்கு பஞ்சமி திதி என்று நீங்கள் அன்னைக்கு அந்த திதியே தெரியாமல் நீங்கள் விட்டுட்டீங்கன்னா கூட அன்றைய நாளில் நீங்கள் தவறாக எதை கேட்டாலும் கொடுத்துருவார். ஏன்னா நம்ம பக்கத்தில் இந்த பிரபஞ்ச சக்தி பக்கத்துலேயே இருக்கும். நம்மளுடைய தலைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த கதிர் வீச்சானது அதை வந்து எடுத்துக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த எண்ணம் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாதுங்க, கண்ணுக்கு தெரியாது, நம்ம அதை செயலாற்ற முடியாது. ஆனால் இந்த உடலுக்கும் மனதுக்கும் இந்த உயிருக்கும் நம்ம உடலை வழி நடத்தக்கூடிய அந்த சக்திகளுக்கு அந்த கதிர்வீச்சு வந்து நல்லா உட்கொண்டு நம்மளுடைய வழி நடத்தும். அப்போ நம்ம என்ன செய்யணும், நம்மளுடைய எண்ணங்களை அன்று பிரதிபலிக்கிற விஷயமாக எடுத்துக்கிட்டு நல்ல நினைவுகளை மட்டும் நீங்கள் கடவுள்கிட்ட கேட்கணும். நன்றி. இந்த பஞ்சமி திதி என்று பஞ்சமி திதியில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ப்ராக்டிக்கலாக நம்ம என்னெல்லாம் பண்ணணும், எந்தெந்த பேர் உள்ளவங்க எந்தெந்த தெய்வ வழிபாட்டை நீங்கள் பண்ணுறது. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரே கதிர்வீச்சுக்கள் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த கதிர்வீச்சுக்கள்லையும் சில மாற்றங்கள் இருக்கும். அந்த கதிர்வீச்சுக்களால் இந்த பஞ்சபக்ஷி உங்களுடைய பச்சையும் அந்த கதிர்வீச்சில் தான் இருக்கும். அப்போ கடவுளுடைய டைரக்டாக நீங்கள் கடவுளுடைய அனுகிரகத்தை பெறக்கூடிய அந்த பஞ்சமி திதி என்று உங்களை நீங்கள் சிறப்பாக வழிநடத்துவதும் கடவுளுடைய அனுகிரகத்தை பெறுவதும் மிக ஒரு அற்புதமான விஷயம். இந்த பகுதி 4வது பகுதியை நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.